இப்போ வந்து நம்ம சர்ச்சுக்கு கிளம்புவோம். நான் எப்பவுமே வீக்கெண்டில் வந்து சர்ச்சுக்கு போவேன்.
சொல்லலை, சாரி எல்லாத்துக்கும். நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் சாரி. நேற்று நைட்டு ஒரு பத்தரை மணி டைம்ல ஈரோடு கிட்ட கவுந்தப்பாடியில வந்துட்டு ஆஹ் ராகுல் வந்து பைக்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கண்ட்ரோல் இல்லாம ரோடு பக்கத்துல இடிச்சிட்டான். வேற யார் மேல வேற யார் மேலேயும் போய் மோதல, ரோடு ஓரத்துல பாலத்துல வந்துட்டு இடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆஹ் நான் இதை வந்து ஏன் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு தெரியாம நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவன் அவ்வளோ மக்களை வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கான். அதனால தான் நான் இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணீங்க, நிறைய பேர் ரிப்ளை பண்ண முடியாம போச்சு, நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே வந்து சாரி. இதுக்கப்புறம் வேற யாரும் இந்த மாதிரி பண்ணாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் பைக்ல எல்லாம் சேஃபா வந்து ரைட் பண்ணுங்க. ஆஹ் வேற என்ன சொல்றதுன்ட்டு தெரியல. ஆஹ் எனக்கு எனக்கு வந்து எல்லா நிறைய பேர் ரிப்ளை பண்ண எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப சாரி, மன்னிச்சிருங்க.
ஹாய் கைஸ், நான் தான் உங்க ராகுல் டிக்கி பேசுறேன். என்னடா அழுவுற அப்படின்னு தான் பாக்குறீங்க. ஒன்றும் இல்லை, நிறைய அவமானத்துக்கு பிறகு, நிறைய பேட் கமெண்ட்ஸுக்கு பிறகு, நிறைய ஆஹ், கேள்விகளுக்கு பின்பு, ஏன்னா எனக்கு இந்த இடம் தான், இந்த இடம், இந்த சோபா, எனக்கு இந்த ஜன்னல், இந்த கேமரா, இது மட்டும்தான் எனக்கு கை கொடுத்துச்சு. ஏன் அழுவுற நீ, பல பேர் சிரிக்க வைக்கிறோம், நீ ஏன் அழுவுற அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் சிரிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு பேக் சைட் பேக்ரவுண்ட்ல நிறைய கதை இருக்கும். நான் பர்சனலா நிறைய இருக்குது. என்னை திட்டாத வார்த்தை இல்லைங்க, திட்டாத வார்த்தை இல்லை, கமெண்ட் பண்ணாத வார்த்தை இல்லை. இவ்வளவு எமோஷனல் ஆக மாட்டேன். என் கூட இருக்கவங்களுக்கு என்ன பிடிக்காது. ஆனா இத்தனை பத்திக்கு என்ன பிடிச்சி நிறைய பேர் என்ன வளர்த்து விட்டு எனக்கு எனக்கு இந்த சில்வர் பட்டன் கிடைக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க. இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்பும் சரி, நம்ம ஒன் ஒன் ஃபிஃப்டி கே one யூடியூப்ல எனக்கு இன்னும் நீங்க சப்போர்ட்.